வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இன்னைக்கு நிறைய வந்து இப்போ நடு வயது, குறைந்த வயதுல உள்ளவங்களுக்கு நிறைய சர்க்கரை நோய் இருக்கு. இதுல அவங்க இருக்கக்கூடிய இந்த அன்றாட பரபரப்பான வாழ்க்கையில அவங்க நிறைய பேர் வந்து காலை சிற்றுண்டியை வந்து தவிர்த்துறாங்க வேலைக்கு ஓடுற அவசரத்துல. இது அந்த இளம் சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணி இரண்டு முறை உணவு உட்கொள்ளுதலுக்கு பேர் தான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்றோம். அதாவது நிறைய பேர் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளார காலையில ஒரு பிரேக்ஃபாஸ்ட், அஞ்சு அஞ்சரை மணிக்குள்ள ஒரு டின்னர், இரண்டு வேளை சாப்பாடு முடிக்கிறவங்க இருக்காங்க. சிலர் பன்னெண்டு மணி வரைக்கும் எதையுமே சாப்பிடாம ஃபர்ஸ்ட் ஃபுட்டே லஞ்சுன்னு சாப்பிட்டுட்டு செகண்ட் ஃபுட்டு வந்து ஏர்லி டின்னரா முடிச்சிட்டோம் அந்த எயிட் டு டுவெல் ஹவர் ஃபாஸ்டிங்ல இருக்கிறவங்க இருக்காங்க.
அஞ்சு ஆறு மணி
இது இதை பேர் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்றோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றது தவறு இல்லை. ஆனா அதற்கான காம்பன்சேஷன் ஆஃப் நியூட்ரியன்ட்ஸ், நுண் சத்தும் பெரும் சத்தும் கொண்ட உணவுப் பொருட்களை பேலன்ஸ்டா சாப்பிட்றீங்களாங்கிறது அது நம்ம பார்த்துக்கணும். இப்ப நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் டாக்டர் அப்படின்னா, நீங்க ரொம்ப நாளா அந்த மாதிரியான பழக்கத்துல இல்லாம நீங்க நேரா ஸ்கிப் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாங்க அப்படின்னா பொதுவாகவே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பன்னெண்டு மணி நெருங்கும் போது அதீத பசி எடுத்துரும்.
ஸ்நாக்ஸ்
அப்ப என்ன பண்ணுவாங்க, அதீத பசி வருதுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டு பிஸ்கெட், ஒரு காஃபி, சமோசா அப்படின்னு சாப்பிடக்கூடாது. பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டு ரெண்டு சமோசா ஒரு டீ சாப்பிடக்கூடாது. நேரடியா நீங்க வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு, ஐம்பது சதவீதம் வந்து காய்கறி, இருபத்தைந்து சதவீதம் முழு தானியம், பத்து சதவீதம் புரதம், பத்து சதவீதம் நட்ஸ் அப்படின்னு ஒரு பேலன்ஸ்டு பிளேட் ஆஃப் ஃபுட் நீங்க சாப்பிட்டீங்களே ஆனா அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா பேலன்ஸே இல்லாம நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டேன், லஞ்சுக்கு வந்து பிரியாணி சாப்பிட போறேன், மூணுல இருந்து நாலு மடங்கு தானியம் ஒரு மடங்கு காயும் தான் அநேக பேர் மத்தியானத்துக்கு சாப்பிட்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், ஒரு கரண்டி சோறு இருக்கு, ஒரு கரண்டி காயாவது சாப்பிட ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றோம். ஆனா ஒரு ஒரு மடங்கு காய்க்கு ஒரு மடங்கு சோறு கூட இப்ப இல்லை. ஒரு மடங்கு சோறுக்கு கால் மடங்கு காய் தான் இருக்கு இப்போதைக்கு.
கால் மடங்கு.
அது வந்து காய்கறி அளவின் உட்கொள்ளுதல் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இந்த மாதிரி ஃபாஸ்டிங் ஸ்கிப் பண்ணிட்டு நேரா லஞ்சுக்கு போறது ஒரு மருத்துவர் ஆலோசனையோட இருந்து அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அதுல பெரிய தவறு கிடையாது.
ஆனா நிறைய பேர் அந்த அவசர கதினால தான் அதை ஸ்கிப் பண்றாங்க.
அது தவறு தான். அதாவது ஸ்ட்ரக்சர்டு ப்ரோக்ராம்ல இருக்கணும்னு சொல்றோம். ஸ்ட்ரக்சர்டு ப்ரோக்ராம்ல இருந்தா நீங்க ஃபாலோ அப்ல இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஸோ அந்த காலை இந்த நேரம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, பட் அதை சரியான முறையில் காம்பன்சேட் பண்ணணும்.
அவசியம் இல்லை. காம்பன்சேட் பண்ணணும், கரெக்டான பேலன்ஸ் இருக்கணும் தட்டுல.
அதுக்காக இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு அந்த பசியை போக்கிக்க கூடாது.
ஆஹ் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா ஃபாஸ்டிங் இருக்கு சும்மா இருக்கலாம் நீங்க.
Thank you doctor.
Poongatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.